பல்வேறுபட்ட பாலினங்களை சேர்ந்த மக்கள் வந்து இந்த ஒரு பேரணியில வந்து கலந்துக்க வந்திருக்கோம்.
தமிழகத்திலும் சரி, இந்திய அளவிலும் சரி, எந்த ஒரு அரசியல் கட்சியிலும் முன்னெடுக்காத ஒரு முன்னெடுப்பை வந்து நம்மளுடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து அதுவும் மத்திய சென்னை மாவட்டத்தின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த பாலின சமத்துவ நடைன்றது ரொம்ப முக்கியமா பாக்குறோம்.
இந்த உலக சமூகமே ஒரு ஆண் மையவாதத்தில் ஆண்களின் நலனை மையப்படுத்தி இயங்கிக் கொண்டிருக்கிறது. பாலின சமத்துவத்தை ஏற்றுக்கொள்வதாக அறிவித்து ஒவ்வொரு நாடும் நிறைவேற்றியிருக்கக்கூடிய சட்டங்களை எல்லாம் முழுமனதாக நிறைவேற்றினால் கூட இன்னும் இருநூத்தி எண்பத்தி ஆறு வருடங்கள் சமத்துவம் நிலவுவதற்கு தேவைப்படும்.
இப்ப ஆண் பெண் மட்டும்தான் பாலினம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பிம்பம் வந்து இந்த சமூகத்துல கட்டமைக்கப்பட்டிருக்கு.
இரவு நேரத்துல வந்து பெண்களுக்குமே சரி திருநங்கைகளுக்குமே சரி பாதுகாப்பு இல்லாத ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்கு.
பெண்ணை கூட வந்து ஒரு கட்டத்துல விட்டுருவாங்க, ஆனா திருநங்கைகளை விட மாட்டாங்க. நாங்க போனா வந்துட்டு பெண்களுக்கு நடக்கிறத விட நூறு மடங்கு அதிகமான சீண்டல்களும் பாலின ரொம்ப ஒடுக்குமுறைகளும் வந்துட்டு எங்களுக்கு நடக்குதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஆஹ் அந்த சுச்சுவேஷன் எல்லாம் மாறி இரவு அப்படிங்கிறது எப்படி பகல் மாறியோ சரிசமமா ஆண் பெண் திருநங்கைகள் எல்லாரும் எப்படி ஆஹ் பாதுகாப்பா ஃபீல் பண்றாங்களோ அப்படி ஒரு சமூகமா தான் இருக்கணும்.
நாங்க எப்பவுமே ஒரு சொல்ற ஒரு விஷயம்தான், பெண் விடுதலை இல்லாமல் குயர் விடுதலையும் திருநங்கை திருநர் விடுதலையும் கிடையாது.
மனப்பூர்வமாக நான் எந்த வகையிலும் என்னுடைய பாலினம் சார்ந்த பெருமிதத்தையோ அல்லது பாலினம் சார்ந்த தாழ்வு உணர்ச்சி அடையாமல் நான் அல்லாத மற்றமைகளை சமமாக பாவிப்பதில் எப்போதும் விழிப்புடன் இருப்பேன் என்று ஒவ்வொருவரும் தன்னளவில் உறுதியேற்றுக் கொண்டு போராடுவதில் தான் இருக்கிறது.
மக்கள் மத்தியிலே இந்த கருத்தாக்கத்தை உருவாக்காமல் இது போன்ற பிரச்சனைகளை நாம் ஒழிக்க முடியாது.
ஸோ அதற்கான ஒரு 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 போராட்டமாக வந்து நான் இதை பார்க்கிறேன். எங்களுடைய இப்ப மாற்று பாலினத்தவரும் வந்துட்டு பாத்தீங்கன்னா சமூகத்துல வந்துட்டு ஒரு ஒரு அங்கம் தான் அப்படின்றத நிரூபிக்கிறதுக்காக எங்களுடைய இருப்பும் இந்த சமூகத்துல இருக்குன்றதுக்காக வந்துட்டு பாத்தீங்கன்னா நாங்க இந்த நடையில வந்துட்டு இந்த பேரணியில வந்து நாங்க கலந்துருக்கிறோம்.
ஆனால் துரதிருஷ்டவசமாக நம்முடைய அரசு இந்த நடைக்கு அனுமதி வழங்கவில்லை. காவல்துறை ஒன்றுதான் செய்ய முடியும். இந்த பகுதியில் போக வேண்டாம், இப்படி தள்ளி போங்கள், இந்த பக்கம் போங்கள் என்று அவர்கள் ரெகுலேட், ஒழுங்குபடுத்தத்தான் முடியும். ஆனால் காவல்துறை கிட்டத்தட்ட தடுக்கிற வேலையை செய்து கொண்டிருக்கிறது என்பதுதான் இங்கே இருக்கிற மிக மோசமான ஒரு நிலை.
சென்னை மாநகரத்துல ஹாப்பி சண்டே நடத்தினா போலீஸ் பர்மிஷன். நீங்க அதுக்கு அனுமதி கொடுப்பீங்க, இதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டீங்க இல்லையா? என்னங்க சார் உங்க சட்டம்? என்னங்க சார் உங்க சட்டம்? மவுண்ட் ரோட்ல பிலால்ல போய் டீ குடிச்சு கும்பலா குத்தாட்டம் போட்டா பிரச்சனை இல்ல. ஆனால் பெரியார் சிலை இருந்து உறுதிமொழி எடுத்தாதான் பிரச்சனை என்றால் நீங்கள் வந்து இதெல்லாம் சிந்திக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அரசும் காவல்துறையும் செய்ய வேண்டிய பணியை மக்களே நாங்களே செய்து கொண்டிருக்கின்றோம்.
பாலின பாகுபாடுகளை கடப்பதற்கு உறுதியேற்கிறேன்.